சரி.
இது கூட தெரியாத ஒரு
அட சாமி, இது எனக்கு தெரியாது பாரு.
இரு. தெரியுது பாரு, எனக்கு எல்லாமே தெரியுது. கோபியா ராய்க்கு கோபியா ராய்ன்னு சொன்னது வீடியோவாக வந்து விடும். கவலைப்படாதே, கவலைப்படாதே. நீ பின்னாடி ஒரு நூற்றாண்டுல இந்த வீடியோவை போட்டு பாரு. ஏன் கோபி? சளி பிடிச்சிக்குது. இந்த கேமரா முன்னாடி உட்காந்து உட்காந்து எனக்கு கண்ணில் தண்ணி வந்து. கோபி அங்க வா, கதவை திறந்துட்டு வா, எது சாத்தி போட்டு வரேன். ஹாய் விஜய்னே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் கார்த்திங்களா? ஹாய் கார்த்தினே, ஹாய். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மெசேஜ் டெலிட் பண்ணிட்டீங்க. Hi, wish you happy new year. லைவ்ல வர அனைவருக்கும் wish you happy new year. இன்று நான் லைவே போட்டிருக்க மாட்டேன், இருந்தாலும் ஹாப்பி நியூ இயர் சொல்கிறதுக்காகவே லைவ் போட்டேன். எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர். சாப்பிட்டேங்க, நீங்கள் சாப்பிட்டீங்களா விஜய்ண்ணா? தம்பியா என்னன்னு தெரியல, சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன். Hi Mallika, happy new year. Happy new year பாலாண்ணே, பாலமுருகண்ணே. கண்ணில் தண்ணி வந்துக்கிட்டே இருக்கிறது. இந்த லைட்டில் லைவை போட்டு போட்டு ஃபோனையவே பார்த்துட்டே இருந்து கண்ணு ரெண்டு இதாயிடுச்சு. எப்படி கண்ணு போயிருன்னு நினைக்கிறேன். அதனால தான் லைவை 2-3 நாளாக போடலைங்க, ஸ்டாப் பண்ணிட்டேன். ஹாய் அக்கா, 2025 happy new year. Happy new இயர்டா தம்பி. நீங்கள் சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேங்க. ஹாய் அண்ணியா. ஹாய்டா தம்பி. தலை தாண்டாவா? என்ன என்ன சாப்பாடா? இட்லி, பணியாரம், அப்புறம் குழம்பு வந்து பச்சை சுண்டை குழம்பு, பச்சை சுண்டல். What is your qualification? ஐயோ, அதெல்லாம் தெரிஞ்சு என்ன பண்ணுறீங்க?
மகளுக்கு வணக்கம். வணக்கங்க, வணக்கங்க, வணக்கம். செலிம், செலிம் பேரு. அக்கா சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பாடு? சாப்பிட்டேன்டா தம்பி தமிழ். நான் சாப்பிட்டேன். நீங்களா சாப்பிட்டீங்களா? நீ சாப்பிட்டீங்களா? அண்ணி எல்லாம் யாரு எனக்கு கொழுந்தனார்லாம் கிடையாதுங்க. தயவு செஞ்சு அக்கான்னு கூப்பிடலாம். ஹாய், ஹாப்பி நியூ இயர் அக்கா. Happy new year. Tamil படிக்க தெரியாதா? நீங்கள் அனுப்பிச்சா தானே படிக்கிறதுக்கு. ஹாய் சிஸ்டர். அக்கா ஒரு புரியல. Hi hi. Thalapathy song, Thalapathy, Thalapathy சங்கத்துக்கு தலைவருக்கும் hi. New year, new year. யாரப்பா அது? யாருக்கு சொல்கிறீங்கன்னு எனக்கு தெரியலையே தமிழ். நீங்கள் ரொம்ப அப்படிங்களா? ஓகே, சாப்பிட்டேங்க. நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஆறாவது லைக் போட்டு விட்டேன். மாலை வணக்கம். Good evening. Thank you so much.